ஏன்னா வாழை கொலை பூரா விளைஞ்சு கிடக்கல, நித்தம் கிணத்துக்கு வரேன் கிணத்துக்கு வரேங்க. இந்த கொலையில விளைஞ்ச கொலையில பார்த்து வெட்டி விட்டானா பழுத்தா குருவியெல்லாம் தின்னுட்டு போவோம். மார்க்கெட்டு போற வண்டியை பார்த்து விலை என்ன இருக்குன்னு கேட்டு வெட்டி விடல. ரொம்ப கிடந்து சீரழிதே வயலோட கிடந்து சீரழி போதில வெட்டி விடல பார்த்து.
ஏமா நான் ஒவ்வொரு கொலையா பார்த்து என்னைக்கு வெட்டி என்னைக்கு வயல விட்டு கிடத்தி என்னைக்கு வண்டியில ஏத்தி என்னைக்கு சந்தையை கொண்டு போய் சேர்க்க ஏன் பாடு திண்டாட்டமா ஆயிப்போம். ஒரு வியாபாரி வர சொல்லிருக்க வியாபாரி பார்த்து மொத்தமா அடைச்சு கொடுத்துட்டாங்க. அவன் விலையை பார்த்து வெட்டிக்கிடுவான். நம்மளால வெட்டி சமைக்க முடியாது.
ஏல இவ்வளவு சங்கடப்பட்டு வாழை கொலை வாரதா இருக்கு, கண்ணும் கருத்துமா பார்த்து வாழை கொலையை விளைய வச்சிருக்கியால எவன்டே ஒருத்தன் விட்டு கொடுக்க போறாங்க. அவன் ஐம்பது நூறுன்னு குறைச்சலால மொத்தமா வாங்குவான். ஏன் நீ வீட்டுல சும்மா தானே இருக்க? டெய்லி மாடு விட்டு வீட்டுக்கு பத்திட்டு வர கிணத்துக்கு பத்திட்டு வரல, அப்படியே வண்டியை பார்த்து ஏத்தி விட்டானால கிடைக்க காசை கை பத்து விட்டு வேற எவன்ட்ட விட போறாங்க. நீயே வெட்டி விடு, வியாபாரத்தெல்லாம் நடச்சு கொடுக்காண்டா.
சரி அம்மா, ஒரு நாள் சந்தைக்கு போயிட்டு விலை என்னன்னு கேட்டு வர. வெட்டு அன்னைக்கு நீ அப்பாவும் வாழைக்குள்ள சமக்க வருவேல, அப்படியே எனக்கு கொஞ்சம் லேசா இருக்கும். நான் ஒத்தியில என்னைக்கு சமந்து வயல விட்டு வெளியே கிடத்த.
ஏல இம்புடாண்டு லாத்து தானே உனக்கு கண் அடைக்கல உனக்கு, ஏன் இவ்வளவு லாந்து தானே உனக்கு ஒரே நினப்பா இருக்கல? நானே தன்னை கொண்டு நடக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. இல்ல வாழைகளை தூக்கிட்டு நான் எங்க நடக்காத அத்தா பண்ணி விழுந்து கிடப்பேன் கல்லு வெட்டி. அப்புறம் என்ன தூக்கிட்டு நீ ஆஸ்பத்திரிக்கு ஓடணும் பத்திக்கா. கூட ஒரு ஆளை சப்போர்ட்டுக்கு வச்சுட்டு வெட்டி விட வழியை பாரு. எங்க தேடிக்கிட்டு இருக்காது. எங்களுக்கு வேலை செய்ய தெரிஞ்சா நாங்க செய்ய மாட்டோம். எங்களுக்கு வேலை செய்ய ஏழை இருந்தா நாங்க போட்டு சும்மா இருக்கோம். அதான் ஒண்ணு செய்ய விட்டுருக்கு.
சரி அப்ப மார்க்கெட்டுக்கு போற வண்டிக்காரன் கேட்க வாழைக்குள்ள என்ன விலைக்கு போகுது, நல்ல விலைக்கு போனா வெட்டி விடுதான், நான் வியாபாரத்தை அடைச்சு கொடுக்கலாம் மகன், நீ வேண்டாங்க. சரி நானே வெட்டி போட்டேன் குறைய குறைய மாதிரி என்ன செய்ய.
ஏல வயிறு பசியில வயத்துல இருக்க குடல் எல்லாம் சத்தம் படல, வெளியே இறக்கி கேட்கல. எனக்கு பொசலாத்திட்டு வரல. உன் பொண்டாட்டி வீட்டுல கஞ்சி கறி வச்சுப்பாள, சீக்கிரம் இலைய எடுத்துட்டு வரல போகும்ல கஞ்சி குடிக்க. எனக்கு இதுக்கு மேல லாந்த முடியாது, பொசலாத்து ரொம்ப.
ஒன்னதான் நேரமே வீட்டுக்கு போன்னு சொன்னேன். வீட்டுல போய் கஞ்சி குடிச்சு அங்க இரண்டு கட்டில இருந்து சொன்னேன். நீ தான் என் கூட வர என் கூட வரேன்னு என் பின்னாடியே அலையுத. இப்ப பொசலாத்துங்க மயங்கி விழுந்துடாது, எனக்கும் தூக்கிட்டு போக கிடையாது. இரு சீக்கிரம் நாலு இலையை அத்துட்டு வரேன் வீட்டுக்கு போவோம்.
ஏல கோபால், இந்த மரத்துல இவ்வளவு காய் கிடக்கல, இந்த பக்கமே வர மாட்டேல. மாடு மேய்க்க மாடு மேய்க்க மாடு எங்களை மேய்க்க இங்க வந்து பார்க்க வேண்டியதில்ல. வேற எவனும் வந்தாலும் அவத்தி பறிச்சுட்டு போறானே. வீட்டுல பொண்டாட்டி மசக்கையா இருக்கால, ரெண்டு காய் பறிச்சு வந்து கொடுத்தா சும்மா இருக்க நேரம் அவர் தின்னுக்கிட்டு இருப்பாள.
ஏமா அது மாங்காய் இன்னும் விலையிலம்மா, இன்னும் எவ்வளவு பெருசா ஒரு காய், இதெல்லாம் பிஞ்சு காயில, இன்னும் கொஞ்சம் விலைய விட்டு வியாபாரி கூட்டு வந்து பறிச்சு கொடுக்கலான்னு இருக்கேன். நீ என்ன நினைக்க?
ஏல இவ்வளவு காய் கிடக்கல, சும்மா தான் ஆத்தா ஆத்தான்னு திரும்ப வாய் ஆத்திட்டு பேசான ஒரு நாலு காய் பறிச்சு வந்து தந்து நம்ம பழுக்க வச்சு தின்னு யார்ட்டும் சொல்லலையே. நாங்க வந்து பார்க்கவே இல்லை தெரியுது இவ்வளவு காய் கிடக்குன்னு. போய் பறிச்சால நாலு காய் வீட்டுக்கு கொண்டு போவோம்.
சரி சரி இரு, சண்டை போடாத, போய் பறிச்சுட்டு வரேன். சண்டை போட்டா மரத்துல கிலோ வந்துருமா காய், அங்க போய் பறிச்சாதான் காய் வரும். இரு இரு, உனக்கு சின்னதாக்கி சேர்த்து பறிச்சுட்டு வரேன். சண்டை போடாத சண்டை போடாத.
ஏன்னா இவ்வளவு வாங்க பறிச்சு போட்டு ஒரு நாலு காயை பறின ஒன்னும் சரியா விலையில இருக்குது. பிஞ்ச அப்புறம் பறிச்சு கீழே தள்ளிட்டியே. சரி சரி போதும்ல, மாதிரி போய் பறிக்காம மாதிரி விளைஞ்சதுக்கு அப்புறம் மாதிரி மார்க்கெட்டுக்கு அனுப்பிவிடு.
ஏத்தா நான் வேணா கொண்டாட்ட பெட்டிய, நீ சும்மாவா என் கூட? பிறகு வீட்டுல வந்து கை வலிக்கு கால் வலிக்குன்னு சொல்லிட்டு நடக்காத. ஏன்டா வேணா தானே கொண்டு வரேன்.
ஏன்னா அந்த காலத்தை நாங்க கதிர் அறுத்து அறுத்து கட்டி அப்படி சமந்தம்ல ஒண்ணுக்கு ரெண்டு கட்டு ஒரு நேரத்துல சமைப்போம். ஏதோ கொஞ்சம் வயசாயிட்டு அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தா நீ என்ன என்ன ஒரேடியா மட்டும் தட்டுல முருகாண்டு மாங்காய் என்ன கொண்டாட முடியாதுல்ல, நான் கொண்டாடம்ல.
சரி இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கேன், கொஞ்சம் தூரம் நான் கொண்டு வரட்டான்னு கேட்டேன். சரி நீயே கொண்டு வரேன். சரி அவளுக்கு உன் வீட்டு கொண்டு போய் வீட்டுல கொண்டு போய் பழுக்க வச்சு நீ அப்பாவும்.
ஏன்னா ஒரு பெட்டி மாங்காய் கொண்டு போய் நான் என்ன செய்யட்டும்? கொஞ்சம் பாதி சின்னதாகி கொண்டு போ, பாதி பழத்தை பழுக்க பாதி மாங்காய் வெட்டி ஊறுகாய் போட்டு தின்னுங்க, கஞ்சிடிக்க அப்படியே அமிர்தமா இருக்கும்.
இங்க இருக்க வேலையில எங்கடா வீட்டுல போய் படுக்கலாம்னு இருக்கா. அவ அப்பதான் ஏங்க நீங்க கஞ்சி ஆயிக்கலாம் அப்படின்னு கேப்பா நம்மகிட்ட. இல்ல நான் மாங்காய் வெட்டி என்னைக்கு ஊறுகாய் போட்டு என்னைக்கு கஞ்சி குடிக்க, அதுக்கெல்லாம் நேரம் இல்ல. நீ வேணா ஊறுகாய் போட்டா வேணா கொஞ்சம் தானா வேணா தின்னுக்கிட்டேன்.
கல்யாணம் முடிவுக்கு முன்ன கொஞ்ச நேரம் சோறு பங்க நேரம் ஆயிட்டு நினைச்சுதான் நினைச்சுதான் அப்படி என்ன பாட்டு முறுக்குதே. இப்ப பொண்டாட்டிட்ட முந்தால முடிஞ்சுக்கிட்டு இருக்கிய, பொண்டாட்டிட்ட பேச முடியாம. பொண்டாட்டிட்ட சொல்லி மாங்காய் வெட்டி ஊறுகாய் போட்டு திங்கட்டியா, நான் உனக்கு ஊறுகாய் போட்டு தரேன். முந்தி கல்யாணம் முடியல சரி யாரும் இல்ல நான் பொங்கி தந்தா ஊறுகாய் போட்டு தந்தேன். இப்பதான் பொண்டாட்டி இருக்கான், பொண்டாட்டிட்ட கொண்டு கொடுவா ஊறுகாய் போட்டு தருவா.
ஏ சுப்பமா அது என்னது தலை போட்டு சமக்க மாங்காய் மாதிரி தெரியுதா? மாங்காயா உன் தோட்டத்து மாங்காய் இல்ல சந்தையில இருந்து வாங்கிட்டு வரியா?
அது என் தோட்டத்து மாங்காய் தான். எங்க கிணத்துக்கு வந்தேன், சரி அப்படியே சுத்தி பார்த்துட்டு போகாம மாங்காய் என்னமோ காய்ச்சிருக்கா காய்க்கிற மாட்டாங்க. அங்க கொத்து கொத்தா காய்ச்சி கிடக்கு மாங்காய். அந்த கோவால ஒரு நாளைக்கே ஒரு மாங்காய் பரிசாரம் நான் ஒண்ணு பரிசாரம் மாட்டாக்கான். என்னதான் செய்வானோ தெரியல. இங்க வந்து அதான் நான் இன்னைக்கு வந்தேன், சரி இருந்தாலும் வந்து போய் பார்த்துட்டு போனா வந்து ரொம்ப நாள் ஆயிட்டேன்ட்டு வந்தாங்க. மாங்காய் நிறைய கிடக்கு. சரி அதான் நாலஞ்சு மாங்காய் அந்த பொட்டியில பறிச்சு கொண்டு போய் வீட்டுக்கு கொண்டு போறேன்.
என்ன கோபாலு மாமரம் இருக்குன்னு ஒரு வார்த்தை எடுத்து சொல்லலாங்க. அப்ப மாங்காய் நிறைய காய்ச்சி கிடக்குன்னு உங்க அம்மா கூட நிறைய வச்சிருக்காங்களா மாங்காய்? ஆமாண்ணே மாங்காய் நிறைய காய்ச்சி கிடக்கு, அது பூரா பிஞ்சு தானே, இன்னும் விலையில. உங்களுக்கு தெரிஞ்ச மாங்காய் வியாபாரி யாரு இருந்தா சொல்லுங்க, நான் இது கொடுத்துருவேன் காயெல்லாம் பறிச்சு. என்னப்பா இது வியாபாரி தேடுறது? நானும் ஒரு வியாபாரி தானே, தெரியாத ஆள்கிட்ட கொடுக்குறீங்க. தெரிஞ்சாலும் நான் இருக்கணும், என்கிட்ட தராட்டி தானே நான் தான் வாங்கிக்கிடுவேனே. மாமரம் எங்களுக்கு சொல்லுப்பா, போய் பார்த்துட்டு வரும் மரத்தை. ஏன்னா நீங்க கரும்பு வியாபாரம் தானே பண்ணுவேல, மாங்காய் வியாபாரம் பண்ணுவேல, அது எனக்கு தெரியாம போச்சு. தெரிஞ்சா உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு என்ன, தெரியாத ஆள்கிட்ட கொடுத்துட்டு முடிக்க போது தெரிஞ்ச ஆள்கிட்ட கொடுத்தா காசு எப்பனாலும் வாங்கிடலாம்ல. சரி சரி, அப்ப நாளை மாத்திரம் வேணா பாப்போம். எனக்கு இன்னைக்கு வயிறு ரொம்ப பசிக்கு, கஞ்சி குடிக்கணும். காலையிலே வந்துட்டேன் தோட்டத்துக்கு, ஒரு மாதிரி பொசலாத்துது. நானும் எங்க ஆத்தாள் வீட்டுக்கு போகணும், நான் மாங்காய் ஃபர்ஸ்ட் கிளம்பிட்டேன். நாளைக்கு பாப்போம்னா நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. சரிப்பா சரி, அப்ப நாளை மாத்திரம் நாள் வாரேன் மரத்தை பாக்குறதுக்கு. அட்வான்ஸ் இப்ப தரணுமா இல்ல நாளைக்கு தந்தா போதுமா? இப்ப மரத்துல உள்ள ஒரு மாங்காய் காயை தின்னு பாப்போம், ருசி எப்படி இருக்கு, அப்படின்னா விலை பேச முடியும்.
ஏன்னா இந்தாங்கண்ணே ஒரு மாங்காய் தின்னு பார்க்கல என்ன குறையவா பாப்பா தின்னாங்க இந்தாங்க, நல்லா சந்தோஷமா தின்னு பாருங்க.
ஏன் அப்பா மாங்காய் நல்ல தியானா இனிக்க என்ன திட்டிப்பா இருக்கு, தியான் கூட இப்படி இனிக்காவல அந்த மாங்காய் என்ன இனிப்பு இருக்கு. என்ன கோபால் இப்படி ஒரு மரத்தை வச்சு ஆண்டவர் வார்த்தை சொல்லாம விட்டுட்டியே. வருஷம் வருஷம் அப்ப எனக்கு தெரியாம தான் வேற யார்ட்டையும் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வருஷம் நான் வந்து பார்க்கவே தான் தெரியுது இவ்வளவு மாங்காய் கிடக்கு, இவ்வளவு இனிப்பா இருக்கு இந்த மாங்காய். இனிமே வருஷம் வருஷம் நானே வாங்கிட்டு தான் மாங்காய் எல்லாம், வேற யார்ட்டையும் வித்துறாது. ஆனா நீங்க கரும்பு வியாபாரம் தானே பாத்தீங்க, மாங்காய் வியாபாரம் பாப்பீங்கன்னு தெரிஞ்சா உங்ககிட்ட மாங்காய் தந்துருப்பேன். உங்ககிட்ட தரதுக்கு என்ன, அதெல்லாம் நான் ஒண்ணும் நினைக்கல, உங்ககிட்ட தாரேன் இனிமே. சரி பாப்பா, நான் இன்னைக்கு போயிட்டு வரேன். நாளைக்கு நீ எப்போ கிணத்துக்கு வருவ அப்ப சொல்லு, நானும் அந்த நேரம் வந்துருந்தேன். அப்ப மாங்காயை பார்த்து பேசி ஒரு வேலை பேசிடலாம். சரி சரி, அப்ப போயிட்டு வாங்க, நானும் வீட்டுக்கு போறேன்.
இந்த மனுஷனுக்கு வேற வேலை சொல்லியல. வீட்டுல வந்து போகும்போது சின்னதாயி சின்னதாயி சீக்கிரம் சோத்த பொங்கி குழம்பு வச்சு நான் போனது வந்துருவேன் போனது வந்துருவேன் அப்படிம்பாரு. பொங்கி வச்சு இங்க காத்துக்கிட்டு இருக்கிற சோறு குழம்பு ஆறு நேரம் இங்க சாப்பிடுறது ஆள் வந்து சேராது. இதே வேலையும் கிழமை வச்சுட்டு அலை தர வரட்டு இன்னைக்கு.
மருமகளே மருமகளே எங்க இருக்க? அடுப்பான்ல இருந்து வேலை எதுவும் சொல்லுவா போல. மருமவ மருமகளே மருமகளே கூப்பிட கூப்பிட சத்தமே கொடுக்க மாட்டேங்கால. மருமகளே
ஏ மாமா உள்ள வாங்க மாமா, வெளியில நின்னு மருமகளே மருமகளே சத்தம் போட்டுட்டு இருக்கல, வீட்டுக்குள்ள வாங்க, நான் வீட்டுக்குள்ள தான் இருக்கேன் மாமா, உள்ள வாங்க.
மருமகளே அங்க தெருவுல வரும்போது என்ன மனமா இருக்கு, யார் வீட்டுலடா இப்படி சமைச்சிட்டு இருக்கா, கறி விருந்தா இருக்கும் போல அப்படின்னு நினைச்சிட்டே வரேன். கிட்ட கிட்ட வர வர நம்ம வீட்டுக்குள்ளதான் ரொம்ப வாசனையா இருக்கு. சரி அதான் மருமக அடுப்பாங்க எது வேலை செய்யணும்னு நான் வெளியில நின்னு மருமகளே மருமகளே கூப்பிடுறேன். உள்ள வந்தாலும் தெரியுது மருமக வகை வகையா சமைச்சு வச்சிருக்கா.
அவதான் மாமா கறி எடுத்து வந்து கிணத்துல கொண்டு இந்த குட்டி மாடை கொண்டு பத்தி கொண்டு கட்டிட்டு வரேன்னு போனாரு. சீக்கிரமா வந்துரும், நீ சீக்கிரம் கஞ்சி எல்லாம் வச்சு வை அப்படின்னாரு. நானும் அப்பவே வச்சு வச்சுட்டு எல்லாம் ஆறி வச்சு ஆளை தான் காணோம். சரி நீங்க மட்டும் வந்திருக்கீங்களா, மாமி எங்க?
உங்க மாமியா ஒரு நாளும் கிணத்துக்கு போனா இன்னைக்கு அதிசயமா நான் கிணத்துக்கு சுத்தி பார்த்துட்டு வரேன், கிணத்துக்கு போறேன்னு போனா அப்ப கோபால் அங்கதான் இருக்கான. ஒரு நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆளா இருக்கும். வரும்போது ஆடை மாடி பத்து ஒரு ஆளா இருக்கும். அதே மாதிரி நேரம் ஆகுது. இப்ப எனக்கு கறி கஞ்சி பார்த்தோன்னு வயிறு ரொம்ப பசிக்க சாப்பிடும் போல இருக்காது. எப்போ வருவானு தெரியலையே.
சரி மாமா உங்களுக்கு பசிக்கு நான் தட்டுல போட்டு தரேன், நீங்க சாப்பிடுங்க. சோறு கறி தான் பொங்கியாச்சு, அதையும் பாத்துக்கிட்டு இருப்பேன். வயிறு வச்சா சாப்பிடுங்க, நான் போட்டு தரேன், நீங்க சாப்பிடுறீங்களா?
இல்ல மருமகளே இப்ப சோறு வேண்டாம், தட்டுல சாப்பிட்டா அவ்வளவு ருசியா இருக்காது பத்தி. அந்த வாழையில சாப்பிட்டா நல்லா ருசியா இருக்கும். கோபால் உங்க மாமி வந்துகிட்டு வாழையில எப்படி அத்துட்டு வருவாங்க, ரெண்டு பேரும் வாழையில எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவாங்க, ருசியா இருக்கும்னு கொஞ்சம்.
என்னங்க என்னங்க உங்களுக்கு இவ்வளவு நேரமா கிணத்துல இருந்து இங்க வரதுக்கு? ஏ அப்பா எப்பவே போயில காலையில போயிட்டல, நாலு மணிக்கு வந்திருக்கல, இவ்வளவு நேரம் என்ன செய்யலாங்க?
அங்க போய் சும்மையா இருந்தேன். ஆடு குட்டி மேய்க்காந்தம்மா போனது அங்க இணலே உட்கார முடியும். மாடுல எல்லாம் அங்க வெட்ட வெளியில கட்டி போட்டு வந்திருக்கேன். கொஞ்ச நேரம் மேய்ச்சேன். வயலெல்லாம் விளைஞ்சு கிடக்கு. அங்க எங்கன்னு மாடை விட்டு பூரா அரிமானம் ஆக்குதானுவா. நம்ம இல்லைன்னா பூராத்தி மேய்ச்சி தள்ளிட்டு போயிருவாங்க. அப்புறம் என்ன நம்ம வெறும் வயல தான் வண்டி கொண்டா இருக்க வேண்டியதா இருக்கும். அங்க இப்படி நின்னுமே ஒருத்தர் வந்து வயல்ல வந்து விட்டுட்டாங்க. கேட்டா நான் பண மூட்டை இருக்கு உறங்கிட்டாங்க. மாதிரி அவனை என்ன செய்ய சண்டை கிட்ட போட்டு அந்த அனுப்பி வச்சிருக்கோம் தான் நின்னுட்டு அப்புறம் வாரோம்.
ஏ சுப்பமா, ஏ சுப்பமா, ஒரு பெட்டி நிறைய மாங்காய் கொண்டு இருக்கு, யார் கொடுத்தா, எங்க வாங்கின? வரும்போது சந்தையில வாங்கிட்டு வரையா? அதை இவ்வளவு நேரம் கழிச்சு வரையில ரெண்டு பேரும். சரி சரி.
ஆமா சந்தையில எனக்கு உங்க ஆத்தால தர கூப்பிட்டு மருமலே மருமலை வா, நான் ஒரு பெட்டி மாங்காய் கொண்டு வந்து கூப்பிட்டு தருவாள். அவ உயிரோடு இருக்கும்போது ஒண்ணு தானே செத்து போற எனக்கு தரப்போறா, சும்மா இரு வாயை வராது.
வேற அப்ப எங்க வாங்கிட்டு வரல? பக்கத்து தோட்டத்துல யார் கொடுத்தாலும் சொந்தக்காரர் யார் கொடுத்தாலும் மாங்காய் நல்ல செவ செவன் இருக்கு, சாப்பிடணும் போல தோணுது. அப்படி செவ செவன் இருக்க காயெல்லாம் நல்ல பெரிய பெரிய காயா இருக்கு.
நம்ம மரத்துக்காய் தான் இது கூட உங்களுக்கு தெரியல. கிணத்துக்கு போறேன் கிணத்துக்கு போறேன் நிறைய நடக்கல. அப்ப அங்க போய் யாரை வைக்கல, சும்மா அங்க போய் போக வேண்டியது. கிணத்தை எட்டி பார்க்க வந்து அதனால வீட்டுக்கு வந்துட வேண்டியது. நான் கிணத்துக்கு போனேன் சும்மா கிணத்துக்கு போனேன். அங்க போய் எனத்தை பார்த்தாலும் சும்மா கிணத்தை எட்டி பார்த்து எட்டி பார்த்து இங்க வந்து கிணத்துக்கு போனேன் கிணத்துக்கு போனேன் என்ன சண்டை போட வேண்டியது. போனேன்னா என்ன மரம் மட்டும் இருக்கு, என்ன செடி இருக்கு, எவ்வளவு காய் கிடக்குன்னு பார்க்கணும். எவனே ஒருத்த பறிச்சுட்டு போறான். நான் இன்னைக்கு போய் சுத்தி பார்க்க போய் தான் தெரியுது அங்க மாமரத்துல மாங்காய் கிடக்குன்னு. அதை நான் ஒரு பெட்டி பறிச்சு வந்திருக்கேன்.
ஏத்த நம்ம மரத்து காயா இது நல்ல காய் காய்ச்சிருக்கு. சின்ன மரமா இருந்துச்சு, அது எனக்கு பொழைக்க போதுன்னு பார்த்தா இப்ப நல்ல காய் காய்ச்சிட்டானே. கோடையிலனா அதுக்கு தண்ணியே விட முடியல, வெறும் மரம் மட்டும் அது இலையெல்லாம் உதுத்து நின்னுச்சு. சாப்பிடுற நிலைமையில இருந்து பரவாயில்ல, நல்லா பொழைச்சிட்டுனா. சரி சரி
சரி சரி உங்க கதையெல்லாம் பெற விடுங்க. எனக்கு வயிறு ரொம்ப பசிக்கு சாப்பிடுவோம். வாங்க கிணத்துல இருந்து வரும்போதே பொசலாத்தி வந்துச்சு, அதான் சீக்கிரம் வந்திருக்கும் சாப்பிடணும்னு மாதிரி சாப்பிட விடாம இப்படி பிடிச்சி வச்சு கதை பேசிட்டு இருக்கேன். எதுக்கு மாங்காய் கதையெல்லாம் பிறகு பேச சாப்பிட்டுக்கணும், அப்புறம் பேசி இருந்து பொறுமையா.
சரி சரி எல்லாரும் போய் கை கழுத்து வாங்க, எல்லாத்தையும் சாப்பாடு படுத்துற சாப்பிடுங்க. ஏங்க வாழை இலையங்க வாழை இலை எங்க விரிப்பு வச்சு ஏதாவது சோறு போட்டுக்க நீங்க சாப்பிடுங்க வந்து.
மருமகளே மருமகளே சாப்பாடு என்ன அருமையா இருக்கு. அதான் மருமக வேணுங்குது. மருமக கைப்பக்குவம் அப்படியோ ருசியா இருக்கு. சாப்பிட்டு பார்த்தேன், எப்பா நாக்குல நடனம் ஆடுது அறு சுவை, அப்படியோ ருசியா இருக்கு சாப்பாடு. சாப்பிடணும் சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல தோணிட்டே இருக்கு.
மாமா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, எவ்வளவு வேணுமோ சாப்பிடுங்க. சாப்பாடு நான் நிறைய தான் செஞ்சிருக்கேன், இன்னும் சாப்பாடு இருக்கு, நீங்க சாப்பிடுங்க, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஏத்தா ஏத்தா வாய் திறக்காம ஒரு பதில் சொல்லாம சும்மா பாட்டு சாப்பிட்டுட்டே இருக்கிய. கறி கஞ்சிலாம் எப்படி இருக்கு? கறியெல்லாம் நல்லா வெந்திருக்கா? எப்படி இளம் கறியா இருக்கா இல்ல முத்துல கறியா இருக்கா? மசாலா எப்படி உப்பு வரப்புலாம் நல்லா சேர்ந்திருக்கா எப்படின்னு சொல்ல ஆத்தா. சும்மா இருக்கே வாயம் மட்டும்.
இருக்கு இருக்கு ஏதோ இருக்குல்ல. கறியெல்லாம் நல்லா இளங்கறி தான், அம்மியில அரைச்சி வச்சா அப்படியே ருசியா இருக்கு. இது கடையில உள்ள பொடியை வாங்கி தட்டி வச்சிருக்கு, அது கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்கு. இது நல்லா தான் இருக்கு.
கேட்டு என் மருமக என்ன அருமையா சமையல் செஞ்சு எனக்கு பரிமாறிக்க, உனக்கு குறை சொல்லாம சோறு உன் வயிற்றுல இறங்காதோ. ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும்னா உனக்கு உனக்குல எங்க ஆத்தா தான் நீ எல்லாம் சரிப்பட்டு வந்திருப்ப. எங்க ஆத்தா இல்லைன்னா உனக்கு குளிர்ட்டு போச்சுன்னா எங்க ஆத்தா தான் இப்படி நீ வாழ்க்கை ஏதாவது குறை சொல்லுவேன், பாயை மட்டும் உன் பாட்டு தும்பா இருக்க இடம் தெரியாம இருக்கும். இப்ப என்ன வரத்து வாரா இவா, உனக்குல எங்க ஆத்தா தான் சரிப்படுவா.
ஆ ஒண்ணு ஒண்ணு இப்படி ஒரு வார்த்தை சொல்லி என் வாயை அடிச்சது. உங்க ஆத்தா தான் செத்து போயிட்டாலும் உங்க ஆத்தா கூட உங்க ஆத்தா வந்துடே பாப்பேன். சும்மா இருங்க, வாயை முடிச்சு சாப்பிடுங்க, போவாங்க சீக்கிரம் வீட்டுக்கு.
எப்பா வீட்டுக்கு கொஞ்சம் கறி கொண்டு போப்பா, வீட்டுல போய் சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் எடுத்துட்டா கொண்டு போங்க.
நானே என் மருமகிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், கொஞ்சம் கறியை கொண்டாப்பா. இவ குழம்பு வச்சிருக்காங்க பேர்ல என்னத்தையும் அரைச்சாங்க கலக்கி வச்சிருக்கா வீட்டுல. மணியை போய் பார்க்காது, அதை வச்சு மனுஷன் கஞ்சிப்பிக்காது. என் மருமக கறி வச்சு கொண்டா ரெண்டு நாள் சுட சுட வச்சு சாப்பிட்டுக்கிடுவேன்.
இவ்வளவு வருஷமா என்ன செஞ்சு கொடுத்தா வாயை முடிட்டு தின்ன மனுஷன் இன்னைக்கு மருமக வந்தது என்ன வாய் ரொம்ப நீளுது. நீங்க ஒரு நாள் மருமக பொங்கி தருவா, அடுத்து நான் தானே பொங்கி தருவேன். ஒரு நாள் மருமக பொங்கலே தின்னுபிட்டு இப்படியா சொல்லுது. என்னத்தையா கறி வச்சிருக்காங்க, வீட்டுக்கு அவனை வச்சுக்கிறேன்.